இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தலை முன்னிட்டு மாநில அரசியல் சூடுபிடித்துள்ளது. திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட முக்கிய அரசியல் கட்சிகள் தங்களது தேர்தல் பணிகளை தீவிரமாக செய்து வரும் நிலையில் கூட்டணி கொள்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஒரு முக்கியமான கருத்தை தெரிவித்தார். அதிமுக வெற்றி பெற வேண்டுமானால் பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றார். குறிப்பாக தென் மாவட்டங்களில் தேவர் சமுதாய வாக்குகளை பெற இது அவசியம் என்றும் அவர் கூறினார். அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற மூத்த தலைவர்களையும் முன்னோடிகளையும் முன்னாள் அமைச்சர்களையும் உடனடியாக ஒருங்கிணைத்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் அவ்வாறு செய்யாவிட்டால் குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிமுக பெரும் இழப்பை சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரித்தார். முக்குலத்தோரின் வாக்குகள் கிடைக்காமல் தோல்வியை அதிமுக பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் மக்களின் ஆதரவு ரொம்ப முக்கியம். எனவே டிடிவி தினகரன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் வலியுறுத்தினார். செங்கோட்டையன் பேட்டியளித்த சில மணி நேரங்களிலேயே ஆண்டிப்பட்டியில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. அந்த போஸ்டர்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான வாசகங்கள் இருந்தன. நேற்று இரவு எடப்பாடி பழனிசாமி ஆண்டிப்பட்டியில் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இந்நிலையில் இன்று அங்கு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டது கவனிக்கத்தக்கது. தேனி மாவட்டம் முழுவதும் தேவர் பேரவை சார்பில் இதே போன்ற போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இன்று தேனியில் எடப்பாடி பழனிசாமியின் விவசாயிகள் கலந்துரையாடல் கூட்டம் நடக்க இருந்தது. ஆனால் செங்கோட்டையனின் செய்தியாளர் சந்திப்பு காரணமாக அந்த கூட்டம் திடீரென ரத்து செய்யப்பட்டது. இதுவும் ஒரு முக்கியமான மாற்றமாக இருக்கிறது. இந்த அரசியல் குழப்பங்களின் பின்னணியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் தந்திரங்கள் காரணமாகவே இந்த நிலைமை உருவாக்கியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அதிமுகவுடன் கூட்டணி பேரத்தை வலுப்படுத்தும் நோக்கில் பாஜக தன்னுடைய அரசியல் நிலையை பலப்படுத்துவதற்காகவே இத்தகைய சூழலை அமித்ஷா உருவாக்கி வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அதிமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான அணி உருவானால் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அரசில் பாஜகவுடன் உடன்படுவார் என்ற நம்பிக்கையுடன் பாஜக செயல் திட்டமிட்டுள்ளது எனவும் கூறப்படுகிறது. இதனால் தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் அதிமுக பாஜக உறவில் புதிய மாற்றங்களை உருவாக்கும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. அதிமுக தனித்து செல்வதா அல்லது பாஜகவுடன் பேரம் பேசி மீண்டும் வலுவான கூட்டணியை அமைப்பதா என்பதில் அடுத்த சில வாரங்களில் தெளிவு கிடைக்கும் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு அதிமுக, பாஜக, அமமுக, ஓ பி எஸ் அணிகள் ஆகியவற்றின் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் மாநில அரசியல் களத்தில் முக்கிய திருப்பங்களை ஏற்படுத்தும் நிலையில் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக மற்றும் அதிமுக இடையிலான கூட்டணி தற்போது உறுதியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளதாலும் அதிமுகவை தவிர வேறு எந்த கட்சியும் என் டி ஏ கூட்டணியில் இணையாமல் இருப்பது கவனிக்கத்தக்கது.
இது பாஜக கூட்டணியின் பரபரப்பை குறைப்பதோடு அடுத்த தேர்தலில் எதிர்கால திட்டங்களுக்கு சவாலாக இருக்கும் என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. அதிமுக மற்றும் பாஜக இடையிலான கூட்டணி ஆரம்பத்தில் வலுவானதென கருதப்பட்டாலும் அங்கு நிலவும் குழப்பங்கள் மற்றும் புறக்கணிப்புகள் காரணமாக தொடர்ந்து சவால்களை எதிர்கொள்கிறது. பாஜக கூட்டணியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம், தினகரன் போன்ற முக்கிய தலைவர்கள் விலகுவதும் தேர்தலுக்கு முன்னர் அந்த கூட்டணியின் வலிமையை குறைக்கக்கூடும். இதனால் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணிக்கு எதிராக காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியின் முன்னிலை அதிகரிக்கக்கூடும் என்றும் அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.